அனைவருக்கும் வணக்கம். தேசத்தையே உலுக்கிய டெல்லி கார் குண்டுவெடிப்பு நவம்பர் பத்தாம் தேதி மாலை ஆறு ஐம்பத்தி ரெண்டு மணிக்கு டெல்லி செங்கோட்டை metro railway station gate ஒன்று அருகில் சிக்னலில் மெதுவாக சென்ற பொழுது டாக்டர் உமரால் இந்த கார் வெடிக்க வைக்கப்பட்டது. அதில் டாக்டர் உமர் பலியானது மட்டுமல்லாமல் அங்கிருந்த பதிமூணு பேர் பலியானார்கள். கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு பேர்கள் வாகனங்கள் தீக்கிரையாயின. இந்த குண்டுவெடிப்பானது தற்கொலைப்படை தாக்குதல் தான் என்று விசாரணைக்கு பிறகு என்ஐஏ உறுதி செய்துள்ளது. அதை மேலும் உறுதி செய்யும் வகையில் இந்த கார் குண்டுவெடிப்பு நிகழ்த்துவதற்கு முன்பாக பலியான காஷ்மீரைச் சேர்ந்த டாக்டர் உமர் வெளியிட்ட வீடியோவானது ஒரு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நெஞ்சையே உலுக்கின்ற வகையில் ஒரு கலங்கடிக்கும் செய்தி அந்த காணொலியில் இடம்பெற்றுள்ளது. அதில் உமர் மிக தெளிவான ஆங்கிலத்தில் மிகவும் நல்ல முறையில் ஏன் இந்த குண்டு வெடிப்பை நிகழ்த்தினேன், இந்த தற்கொலைப்படை தாக்குதல் என்பதற்கு அர்த்தம் என்ன, எதற்காக இதை நடத்தினேன் என்பதை தெளிவாக அவர் பேசியுள்ளது மிகப்பெரிய ஒரு கலங்கடிக்கும் வீடியோவாக அமைந்துள்ளது. தற்கொலை குண்டு வெடிப்பு என்பது இஸ்லாம், தற்கொலை செய்வது இஸ்லாமில் தடை செய்யப்பட்டது. Suicide is forbidden in Islam. இப்படிப்பட்ட நிலையில் இவர் தற்கொலை செய்து கொண்டது அது குறித்தான வீடியோவும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்துகிறது. காரணம் என்னவென்றால் அவர் அந்த வீடியோவில் தெளிவாக குறிப்பிடுகிறார், தற்கொலை குண்டுவெடிப்பு தாக்குதல் குறித்து பல்வேறு வாதங்கள் முன்வைக்கப்படுகின்றன, இது ஒரு வகையான உயிர்த்தாக நடவடிக்கை என டெல்லி கார் குண்டுவெடிப்பு நடத்தி பலியான டாக்டர் உமர் நபி பேசிய வீடியோ தற்பொழுது வெளியாகியுள்ளது. அதாவது பத்தாம் தேதி தாக்கல் நடத்துவதற்கு முன்பாக இந்த வீடியோவை அவர் பதிவு செய்திருக்கலாம். இது ஒரு ஆங்கில ஊடகத்தில் வெளியாகியுள்ளது. இதில் அவர் தெளிவாக சொல்வது என்னவென்றால், தற்கொலை குண்டுவெடிப்பு தாக்குதல் குறித்து பல்வேறு வாதங்கள் முன்வைக்கப்படுகின்றன. முதலில் இந்த புரிதலே தவறுது. ஏனெனில் இது ஒரு வகையான உயிர்த்தியாக நடவடிக்கை. இப்படித்தான் இது இஸ்லாமில் அறியப்படுகிறது. ஒரு நபர் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நிச்சயமாக இருக்கப் போகிறார் என்பது இது ஒரு நபர் இருக்கப் போகிறார் என்ற ஊகத்துக்கு எதிரானது என்று அந்த வீடியோவில் உமர் பேசியுள்ளார். அது மட்டுமல்ல, காஷ்மீரைச் சேர்ந்த மருத்துவர் உமர் கடந்த வாரம் வெடிப்பொருட்களுடன் ஓட்டிச் சென்று டெல்லி செங்கோட்டில் வெடிக்கச் செய்ததில்தான் பதிமூணு பேர் பலியானார்கள். இந்த வீடியோ எதற்காக வெளியிடப்படுகிறது என்றால், இவர் மற்ற இளைஞர்களை மூளைச்சலவை செய்யலாம் என்ற நோக்கத்தில் தற்போது வெளியாகியிருக்கலாம். அது மட்டுமல்லாமல் இவரே மிக சிறந்த முறையில் பயங்கரவாத அமை அமைப்புகளால் மூளைச்சலவை செய்யப்பட்டுத்தான் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியை திட்டமிடப்பட்டு நடத்தி காட்டியுள்ளார். அதாவது இதில் தெரிவது என்னவென்றால், இந்த வீடியோ எதை உறுதி செய்கிறது என்றால், டெல்லி கார் வெடிப்பு என்பது சரியான முறையில் சரியான நேரத்தில் திட்டமிட்டு நடத்தப்பட்ட தற்கொலை படை தாக்குதல். அது மட்டுமல்லாமல் பாகிஸ்தானிலிருந்து இயங்குகின்ற ஜெய்ஷ் இ முகமது என்ற பயங்கரவாத அமைப்பானது மெத்த படித்த டாக்டர்களை மூளைச்சலவை செய்துள்ளது. மேலும் மூளைச்சலவை செய்து பல டாக்டர்களை ஒரு நெட்வொர்க்காக இணைத்து பயங்கரவாதிகளாக மாற்ற முடியும், டெரர் அட்டாக் தாக்கல் செய்ய முடியும் என்பதை காட்டியுள்ளது. இப்படிப்பட்ட நெட்வொர்க் மூலமாக ஹவாலா மூலம் பணப்பரிமாற்றம், வெடிபொருட்களை சேகரிப்பது, வெடிகுண்டுகளை தயாரிப்பது மற்றும் அதை அவற்றை பத்திரமாக போக்குவரத்தில் கொண்டு செல்வது, அது குறிப்பிட்ட இடத்தில் குறிப்பிட்ட நபர் தற்கொலைப்படையாக மாறி உயிர் தியாகம் செய்து காரை வெடிக்க வைப்பது வரை இவர்கள் திட்டமிட்ட ரீதியில் இதை அரங்கேற்ற இருக்கிறார்கள் என்பது இந்த வீடியோ மூலம் தற்பொழுது உறுதியாகிறது.